இது வந்து சிவனுடைய பாதமா பாருங்கள். இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து ஆசீர்வாதம் பண்ணவர் இப்போ. சரி, இந்த அழகான இடத்தை பார்த்துட்டு இது வந்து கண்ணன் ராதையும் ஆஞ்சநேயர், இவருக்கு வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. நல்ல இடங்க உண்மையாகவே. இது ஒரு சோலை மாதிரி இருக்குது ரெண்டு பக்கமும். இதான் சிவன் ரூம். இதில் ஒரு கோயில் இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிவலிங்கமும் இருக்குது. அந்த கோயில் வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. எல்லா சுவாமியோட உருவச்சிலைகளும் இருக்கிறதால கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வீடியோக்கான தொடர்ச்சியாக பாருங்கள். சேனலுக்கு புதுசாக வந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த இதில் போட்டுருப்பாருங்க ஸ்ரீ லக்ஷ்மி திருப்பதி. திருப்பதியா? என்னடா பண்ணு, திருப்பதி எங்கெங்க இலங்கைக்கு வந்துச்சு? சரி வாங்க கேட்போம், எல்லாத்தையும் கேட்டுட்டு போவோம். ஆசிரம் ஆசிரமம் ஸ்ரீ லக்ஷ்மி திருப்பதி ஆசிரமம். எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பார்த்தீங்களா? காய்ஸ், நாங்கள் வந்து இப்போ அந்த கோயிலுக்கு வந்துட்டோம். அந்த கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்கே இங்கேயும் வந்து நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது. அப்படியே பா கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். இந்த இடங்களெல்லாம் அப்படியே பார்த்துட்டு வாங்க. என்ன சொல்கிறது, இதுவும் அந்த பெரிய கடைகளெல்லாம் இருக்குங்க. நான் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. ரோஜா மலரே ராஜகுமாரி அந்த படம் தாங்க அதில் போயிட்டு இருக்கு பேக்ரவுண்டில். இங்கே பாருங்க, இதில் செருப்பெல்லாம் கழட்டி வைக்கிற இடம் இருக்குது. உள்ளே முதல்ல அது வந்ததே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்குது இந்த கோயில், ஸ்ரீ லட்சுமி நாராயணன் கோயில். ஆனால் இந்த கோயிலை நீங்கள் எல்லா சுவாமி உருவங்களையும் பார்க்கலாம். இங்கே புத்த பெருமானும் அவருடைய துறவி சீடர்களும் பூவெல்லாம் வச்சுருக்காங்க. இதை உண்மையாக என்ன சொல்கிறது, ஒரு அழகான இயற்கையான சூழல்னா இதை சொல்லணும். நல்லா இருக்குங்க. நாங்கள் மாறி வந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். அதால் வந்து இதால் வருவோம், கடைசியாக அந்த பக்கத்துக்கு வருவோம். இந்த இதுலேயே நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நாங்கள் முன்பக்கத்தால் போய் பார்ப்போம் என்னென்ன விடயங்கள் இருக்குன்னு சொல்லி. இங்கால எலிஃபண்ட், யானை யானை மூங்கில நட்டுருக்காங்க.
கதிர்காமத்துக்கு பக்கத்தில் இப்படி ஒரு இடம் இருக்கா அப்படின்ட்டு நிறைய பேர் ஆச்சரியப்படுவீங்க. இருக்கு பாருங்க.
ඔබ දියණිය ඇදුවා පරිසිය බුදු වේවා. කඩල් කුඹුරේ ඉඳලා ඔය කාන්තියාවා. නව අරුවයේ බල බල නව නොලියම යනවා. ඒ අයටත් මගේ ඇරයුම් නේම කියනවා.
ஃபோட்டோ ஷூட் செய்கிறதுக்கு செம்ம இடம் இந்த இடம். நீங்கள் வந்து ஃபோட்டோ ஷூட் செய்யணும்னா இங்கே வந்தீங்கன்னா நல்ல வடிவாக வந்து ஃபோட்டோ ஷூட் செய்யலாம். அப்படி இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஞ்சநேயர் பகவானை பார்க்கலாம். வா, நல்ல இடங்க உண்மையாகவே இது. இங்கே பாருங்கள் ஆஞ்சநேயர் பெருமானை. அது பிறகு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் எல்லாம் இருந்து ஒரு ஒரு சோலை மாதிரி இருக்குது ரெண்டு பக்கமும். மூலஸ்தானத்தில் யார் இருக்கான்னு தெரியாது, பார்ப்போம். நாங்கள் இப்போ ஆஞ்சநேயர் பகவானை சுற்றி வந்துடுவோம். அப்படி நாங்கள் வந்து இனிமேல் வெளியில் போகலாம். அப்படி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தண்ணியெல்லாம் பாயிற மாதிரி ஒரு வாட்டர் ஃபால் செட்டப்பில் ஒன்று இருக்குது. உண்மையாக ஃபோட்டோ ஷூட் செய்கிறீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துக்கு வாங்க, நல்லாயிருக்கும். இங்கே அதோட இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணன் நிற்கிறார் புல்லாங்குழலோட. காட்டி நானான்னு தெரியல, காட்டிடுறேன். கண்ணன் இருக்கார் பார்த்தீங்களா. இங்கே அடுத்தது அப்படியே நான் போவோம். இதில் ஒரு கோயில் இருக்குது, என்ன கோயில்? இதில் ஒரு கோயில் இருக்குது, என்ன கோயில்னு தெரியல. அப்படியே அதையும் போய் பார்த்துருவோம். இந்த இடத்தை பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதோட பராமரிக்கிறாங்க நல்லா, துப்புரவாக வச்சு பராமரிக்கிறாங்க. லட்சுமி கோயிலுங்க இது. இங்கே பாருங்க அந்த லட்சுமி கோயிலை. இங்கே பாருங்க உண்மையாவே சா நல்ல இடம். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு யாரும் இல்லையே நம்மளை, அதாங்க கவலையாக இருக்குது. இதாங்க சந்திர வட்டக்கல். நான் நிறைய வீடியோ காணொலியில் சொல்லியிருப்பேன். மூலஸ்தானத்தில் வந்து வீடியோ எடுக்கல அது. இது அடுத்தது அதுக்கு பக்கத்தில் இருக்க இன்னொரு சுவாமி, நோ ஃபோட்டோஸ் ப்ளீஸ், இதில் ஃபோட்டோ எடுக்கல அதுன்னு போட்டிருக்கு. அதனால இதுக்குள்ளே போயிடலாது. இது வேற ஏதோ, இது கிருஷ்ணன் நினைக்கிறேங்க. மேலே பாருங்க, மரத்துக்கு மேலே கிருஷ்ணனா இந்திரனான்னு தெரியாது. இவங்க இந்திரனையும் கும்பிடுவாங்க. நாங்கள் மேலே ஏறி போய் பார்ப்போம்.
இந்த காக்கா வச்சிருக்கார். இவர் போல இருக்கு சனீஸ்வர பகவானோ என்ன செய்யறாருன்னு தெரியாது, பார்ப்போம்.
සිංහල මුස්ලිම් ටමිල් ඔක්කොමටම ඔක අයිති ලංකාවේනේ.
ஆ எஸ், இது வந்து சிவனுடைய பாதமா பாருங்க. இதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல வந்து ஆசீர்வாதம் பண்ணவர் இப்போ வந்து இதில் நாங்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இதில் தலையை வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்து ஆ ஓ
வாங்க ආசிரியர் அவங்களுக்கு காட்டையிலும் தலையும் ඔව් මල්ලගන්න. படிக்கிறீங்களா வேலையா? රකි රක්ෂකන් සත්‍ය ලබා දීලා ස්වගාපදා දිවත නිරෝග සම්පත් ලැබේ සිව දේව දිවසලා සිව පාදෙන් ඒතත් රාජකාරියන් උසස් උසස් විදේශන් බලාපොරොත්තු වෙන ඒකාන්තයෙන් අත්පත් කරලා ඒතත් ත්‍රිකුණාමලයේ සිට මේ පුදු පූජා කතරගම ලැබෙන පූජා කරන්න පුදු පූජා පාතන ඒකාන්තයෙන් ගම්බිම් බල නිවස කිසිම කදර බාධයක් නොවි. ඒතත් ත්‍රිකුණාමලයට යන ත්‍රින්කෝ යන තුරු කිසිම කදර බාධයක් නොවි ආරක්ෂා කරමින් කියලා සිව දෙන බාරයි දිය. හරි. බුද්ධන පාදල ගාපල ගාදිවත් කදිලා අනාගතේ පායසි සති බරි පෙන්සර ඒකාන්තයෙන්ම අනාගතේ පායසි සති බයින් ඉහළ ප්‍රතිඵල ළඟා කරමින් කියලා ගන්න දෙන බව.
இங்கே பாருங்க, சின்ன பிள்ளைங்க செய்கிறாங்க.
හොඳට ඉගෙන ගන්න ඕනේ.
எப்படி எல்லாருக்கும் செய்கிறாங்க,
සිරිපාද අත් දෙකම කියලා ගන්න. ඔයත් අන්තරින් දරුවෝ මුළු මුළු
ஆசீர்வதிக்கிறாங்க போல இருக்கு. என்னவோ தெரியா கொள்ளையடிச்சு விட்டார் எனக்கு. இது உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சனீஸ்வர பகவானாக தான் இருக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு யார் உங்களோட மு இந்த முகத்தை வச்சு கூட கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குங்க. அரசரை கும்பிட்றாங்களா, இறைவனை கும்பிட்றாங்களா? இதில் வந்து புத்த பகவான் இருக்க. இதில் ஒரு வரலாறு ஏதோ போட்டிருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு வரலாறு இருக்கும். ஓலைச்சுவடி இருக்கு பாருங்க இப்படி. சரி, நாங்கள் இனிமேல் வெளியே வர போய் பார்ப்போம். மேலேருந்து பார்க்கும்போது வியூ நல்லா இருக்கு. அதில் பாருங்க, நம்ம பிள்ளையார் வச்சு கும்பிட்றாங்க. இங்கே நிறைய விடயங்கள் இருக்குங்க உண்மையாகவே பார்க்குறதுக்கு. அதோட ரொம்ப அழகான இயற்கையான ஒரு சூழல் தான் இது. அதை பார்த்துட்டு நாங்கள் இதால் இறங்கணும். பக்கத்தில் என்ன இறங்கும் போது கொஞ்சம் பார்த்து இறக்குங்க, இந்த டைல்ஸ் சறுக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நேர்த்திக்கடன் வைத்து ஒரு நாகத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாக தேவதைகளாக இருக்குமோ. ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது நவக்கிரகங்கள். ஸோ நவக்கிரகங்களாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். நவக்கிரகங்கள் வேணால் ஒன்பது இருக்குது சரியா? எஸ், நவக்கிரகம் தாங்க. ஆனால் நவக்கிரகம் வச்சுருக்க அமைப்பே வேறு முறையில் இருக்குது. நாங்கள் எப்படி வச்சுருப்போம்னு சொன்னால் திசையை வச்சு வச்சுருப்போம். இங்கே பாருங்கள் நவக்கிரகங்களை. ஆனால் இவங்க என்னவோ எலுமாரா வச்ச மாதிரி இருக்குது. இப்படி நான் நவக்கிரகத்தை இது வரைக்கும் எங்கேயும் பார்த்ததே இல்லை. இது வந்து அவங்க நேர்த்திக்கடன் வச்சு இந்த இந்த நெய் விள விளக்கு ஏற்றுவாங்க, தமிழாக்கெல்லாம் ஏற்றுவாங்க. அதே மாதிரி எல்லா கடவுளையும் ஒரே இடத்துல வச்சு செஞ்சால் அப்படி இருக்குமோ அதுதான் இது. இங்கே கீழே அப்படியே யானை இருக்குது, அதையும் பார்ப்போம்.
நம்ம ஆக்கள் தமிழில் பாருங்க, வந்து வந்து என்ன செய்றீங்க, ஃபோட்டோ எடுங்களேன்றாங்க. இந்த இந்த வடிவா ஃபோட்டோ எடு, வடிவா ஃபோட்டோ எடு. மகா கணபதி கோயில் அமைதி. இதில் எதுவும் போட்டுருக்காங்களா? இல்லை. No photograph photos please. Photo எடுக்க வேணாமா கோயிலுக்குள்ளே. இங்கேருந்தே பாருங்கள், கோயிலில் ஜூம் பண்ணி காட்டுறேன். இங்கே ஃபோட்டோஸ் எடுக்காங்க. வாங்க, வந்ததுக்கு ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போவோம். எல்லா தொடக்கத்துலேயும் சந்திரவட்டக்கல் இருக்குது. இது விநாயகர், ஸ்ரீ முருகன் கதிர செய்து முருகர் கோயிலுங்க. உள்ளே வந்து வீடியோ ஃபோட்டோ எடுக்க இயலாது, அதனால் வெளியால் காட்டிடுறேன். இந்த இடம் உண்மையாகவே வந்து ரொம்பவும் வந்து அழகாக இருக்குது உண்மையாகவே. இந்த இதில் இந்த இடங்கள்ல வந்து சூழ உள்ள இடங்களில் நீங்கள் வந்து ஃபோட்டோகிராஃப் செய்யலாம். கோயிலுக்குள்ளே தான் வந்து வீடியோ ஃபோட்டோஸ் எடுக்க முடியாது. இது வந்து பிள்ளையார் கோயில், இது வந்து முருகன் கோயில். நான் இனி முருகனை ஒரு தரிசனத்தை போட்டுட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற சிவ பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு போய் பார்க்க போகிறேன். இது வந்து சரஸ்வதி, இது வந்து முருகன், இது வந்து விநாயகர். அப்படி மூன்று கோயிலும் பக்கத்து பக்கத்துல இருக்குது. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சிவ பத்திர காளி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு போகிறோம். இந்த அதில் போட்டிருக்கு பாருங்கள். இந்த சூழல் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இயற்கையான ஒரு சூழல். திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க, என்னென்னா உண்மையாக நல்லா இருக்குங்க, அது பிடிச்சிருக்கு. இந்த பாருங்க ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. புகைப்படம் யாரையோ சாமியில சில மட்டும்தான் தெரியுது, ஆனால் அதை தாண்டி என்ன இருக்குன்னு தெரியாது. அப்படியே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் மாணிக்க கங்கை, ரொம்ப அழகான இடம். இங்கே இதில் தண்ணி பாயிர சத்தம் கேட்குதா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ரொம்ப ஒரு அழகான இடத்துக்குள்ள போயிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, கீழே இந்த காலையிலேயே இதெல்லாம் வந்து கூட்டி பராமரித்து துப்புரவாக வச்சுருக்காங்க. அந்தளவுக்கு நேர்த்தியாக வந்து இவங்க கிட்ட அந்த பராமரிப்பு பிடிக்குங்க, அதை வடிவாக வச்சுருந்துருப்பாங்க. அதை தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஒரு கோயில் வந்து இப்போ அவங்க கையில் இருந்தால் கூட அவங்க வந்து அதை நீட்டாக வச்சுருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அப்படி சொல்லிட்டு நம்ம சாதாரணமாக விடக்கூடாது. இங்கே காட்டுக்குள் யானை ஏதாவது இது சம்மந்தப்பட்டு இருக்கும். ம் இங்கெல்லாம் மதுரை வீரன்டா சிலருக்கு, மதுரை வீரன் தாண்டி இது மதுரை வீரன். அப்படி இங்கே வந்து ஒரு கோயில். இது என்ன கோயில் இது? இப்போ உங்களுக்கு ஒரு சஸ்பென்ஸ் காட்ட போகிறேன். பிஜிஎம் போடுங்க. டிங் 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 டிங். பார்த்தீங்களா, ஒரு சிவனுடைய சிவன் சிலை ஒன்று செய்து வச்சுருக்காங்க. இது வந்து பத்திரகாளி அம்மன். இந்த பத்திரகாளி தெய்வத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள பக்தர்களும் வழங்குவாங்க. இதாங்க கோயில். முகம் செம்ம அழகாக இருக்குது அந்த அம்மனுடைய, பத்திரகாளி அம்மனுடைய. நேரில் ஒரு பெண்ணை பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த பக்கத்தால் வந்தோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிவலிங்கமும் இருக்குது. ஸோ இந்த பத்திரகாளி அம்மன் கோயிலை தாண்டி பார்த்தோம்னு சொன்னால் இங்கே சிவனும் பார்வதியும் இருக்கிறாங்க. இதான் சிவன் உருவம். அப்படியே இங்கே பக்கத்தில் வந்தோம்னா சிவனும் பார்வதியும் இருக்கிற இடம். அது பிறகு அப்படியே நம்ம கும்பிட்டுட்டு போவோம். இங்கே மாணிக்க கங்கை ஓடுது. ஓஹோ ஓஹோ, கிக்கு ஏறுதே மாணிக்க கங்கை. சின்ன ஒரு கிளை இவங்களா வெட்டி விடுறாங்களா இல்லாட்டி இயற்கையாகவே எப்படி இருக்கான்னு தெரியாது. ஆனால் அழகா இருக்கு. ம் அப்படியே மேலே போ. மேலே என்னென்ன இருக்கு?
மேல ஒண்ணும் அப்படியே.
நானா வார வழியில் இப்படி ஒரு சீர் ஆறு ஒன்று இருக்கு. எப்படி இயற்கையான இடம் வந்து பாருங்க. ஒரு காடை அழிக்காம அதுக்குள்ளேயே வந்து இயற்கையோட சார்ந்து பல விடயங்களை உட்புகுத்தி எந்த அளவுக்கு வந்து இறை பக்தியையும் அமைதியையும் ஆன்மீகத்தையும் வருமானத்தையும் எடுக்கலுமோ அப்படி செய்து இந்த இடத்த வந்து சிறப்பிச்சிருக்காங்க. நாங்கள் வந்து இனிமேல் மேலேறி பார்ப்போம் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி. ஆ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் யானை, ஃபைபரில் செய்த யானை. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்த கோயில்கள்லாம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து மூங்கில் அழகாக இருக்குது. எங்களுக்கு முன்னால் போகிறது தமிழாக்கள்.
சும்மா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சும்மா நாங்க ஒரு கல் வந்து வளர்ந்துருக்கு.
என்னது
ஆ ஆ.
வந்து மூன்று நாள். இப்போ இந்த வந்து இந்த கதிர்காமத்தை சொல்ல என்னென்ன இடங்களை பார்த்துருக்கீங்க?
செல்லக் கதிர்காமம், ஏழுமலை, கதிர்காமம்.
செல்ல கதிர்காமம், ஏழுமலை, கதிர்காமம்.
இப்போ வந்திருக்கேன். இது ஒரு புதுமையான புதுமையான இடம். ஆனால் புதுமையான இடம் இதுதான் ஃபஸ்ட்.
முதல் தடவை வரீங்களா? இது இது வந்து லட்சுமி நாராயணன் கோயிலுன்றாங்க.
அதன் ஆமாம், அதோட கொடியேற்றம் வந்து நாங்கள் பார்த்ததில்லை.
ஆ
இந்த முறை வட்டிவா கிட்ட நின்று பார்த்தோம். அது முஸ்லீம் கோயிலில் ஏற்றுறது, அதை எப்படி செய்தாங்க என்னன்னு பக்கத்தில் நின்று வடிவாக பார்த்தோம்.
பார்த்து நீங்கள் பள்ளிவாசல்ல பார்த்தாச்சு. அப்போ
மன திருப்தி. ஆனால் அதை அறிய வந்தோம். அதில் வரலாறையே ஒருத்த ஒரு ஆள் வந்து எங்களுக்கு கதையாக சொல்லிட்டு, அந்த அது ஒரு முருகனாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ
என்னென்னு சொன்னால் எங்களுக்கு தெரியாத கதை தானே.
ம் ம்
அந்த கதையை சரியாக ஆறரை மணிக்கு நேற்று முந்த நாள் சொல்கிறேன்.
ம்
நேற்று சரியாக ஆறு ஆறரைக்கு அதே சம்பவத்தை நாங்கள் எங்கள் கண்ணால் பார்த்தோம். அவர் சொன்ன கதையை.
ம்
அதில் ஒரு பெரிய சந்தோஷம்.
சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷமா. சரி பாவம் அப்படின்னு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தாடி வச்சு ஒரு கட்டை பயில் இருக்கார். யாரையும் பார்த்துட்டு தாடி வச்சு ஒரு கட்டை பயில் இருக்கார். யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சீன துறவியா போதி தர்மனா? போதி தர்மனை தான் சீனாலேயே கும்பிட்றாங்க. ஸோ யாருன்னு தெரியாது, தெரிஞ்சால் வந்து கீழே கொமாண்ட் பண்ணுங்க. இதுதான் வந்து மான் பாஞ்சான் கீரை அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். மேபி அதே தான், தெரியல எனக்கு. தெரிஞ்சாக்கள் சொல்லுங்க. இலையை காட்டுறேன். சுகரை வந்து குறைக்கிறது. சுகர் இருக்கிறார்கள் சாப்பிட்டாங்கன்னா சுகர் இல்லாமலே போயிடும் துப்புரவா. சீரியஸாக தான் சொல்கிறேன். மான்பாஞ்சான் கீரை தேடி சாப்பிடுங்க. இது விஷ்ணுவா? விஷ்ணுவோ இந்திரன், சாரி இந்திரனோ தெரியல. சிங்களத்தில் போட்டுருக்காங்க. வாங்க வாங்க, எல்லா கடவுளையும் ஒரே இடத்துல கும்பிட்றோம். இது புத்த துறவிகள் தூதுவர்கள்னு சொல்லியிருக்காங்க. இங்கே அப்படியே வந்தோம்னா புத்தருக்கு யாரோ ஒரு பெண் நீர் கொடுக்குற மாதிரியும் புத்தர் வந்து ஒரு குகைக்குள்ளே இருக்கிற மாதிரியும் இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, டன் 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 டன். எப்படி? சரி, நாங்கள் இனிமேல் மேலே ஏறி போனோம்னா புத்தர் வந்து உறங்கு நிலையில் இருக்கிறார், அதையும் பார்க்கலாம். நான் வந்துட்டோம்னே இந்தா பாருங்க. இதுக்கு எண்டே இல்லைன்ற மாதிரி தாங்க இந்த இடமே இருக்குது. உண்மையாகவே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. உண்மையாக அப்படி இதை இந்த இடங்களை வந்து சரியான முறையில் பராமரிக்கிறது உண்மையாக கஷ்டமான வேலை. அதுக்கு உண்மையாக பாராட்டி ஆகணும். இயற்கையில் ஓரளவு செயற்கையை உட்புகுத்தி அழகான காட்சிகளை வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, கண்ணன் ராதை. அப்பா, இது ஃபால்ஸுங்க. நீர்வீழ்ச்சியை வந்து செய்திருக்காங்க. வேற மாதிரி இருக்கு. எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி பாருங்க இந்த இடமே உண்மையாகவே. சரி, இந்த அழகான இடத்தை பார்த்துட்டு இது வந்து கண்ணன் ராதையும் நாங்கள் வந்து மற்றொரு பகுதியால் போகலாம்.
ம் பேர்ட்ஸ் பார்த்தீங்களா? இதுக்குள்ளே இருக்குது சின்ன பறவைகள் எல்லாம் இதில் வந்து இருக்குங்க. பார்க்கலாம் உள்ள இதிலேருந்து நாங்கள் உணவு அளிக்கிறேன்னு சொன்னால் உணவு அளிக்கலாம் போல இருக்கு, என்னன்னு தெரியல. அப்படி எங்கேயால பக்கத்தில் என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். இது யாருன்னு தெரியலங்க. உண்மையாகவே இங்கே இருக்கிற நிறைய சுவாமி உருவங்கள் இருக்குங்க. ஒரு சில இதை மட்டும்தான் நம்மளால் இனம் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படி வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது இந்த சுவாமி உருவங்களை வந்து இனம் கண்டீங்கன்னு சொன்னால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இவர் வந்து ஆஞ்சநேயர், இவருக்கு வந்து கமெண்ட் பண்ணாதீங்க, இவர் எனக்கு தெரியும் நல்லாவே. பார்த்தீங்க எவ்வளோ பெரிய ஆஞ்சநேயர் சிலைன்னு சொல்லி எல்லாமே இருக்குது பக்கத்தில். எல்லாம் பார்த்துட்டு வந்தோடனே இங்கே ஒரு பௌத்த கோயில் ஒன்று இருக்குது. அதோட இந்த பகுதியை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
ආත්තම්මාට ඒ වගේම ප්‍රේමනාත් සීයාට පින්බර මිනිබිරි ප්‍රාර්ථනා කරන්නේ අපි මේසේ දිනෝසි ඇතුළු සිය පවුලට සූරියගොඩ අද පින්කමට ඇවිල්ලා ඉන්නවා.
இங்கே பக்கம் வந்து ஓ சுற்றி வந்துட்டாங்க. நாங்கள் முடியுது வந்து சுற்றி சுற்றி கடைசியாக கடைசி இடத்துக்கு வந்துட்டோம் நாங்கள்.
අඩුගන්නා ඉඳලා ඉතින් පිත්තල ව්‍යාපාර නිර්මාතෘතුමා පියතුමා ඒ දියණිය සහෝදර අයියන්ඩිය සිය පවුලම අද ඇවිල්ලා ඉන්නවා.
இங்கே யாரும் தெரியாது, வெள்ளை கலர் பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்காங்க.
බොහොම සත්ගුණවත් පවුලක්. ඉතින් කඩුගන්නා ඉඳලා ආපු සිය පවුලට ආදරණීය දරු පැටියාට දිනෝසි පින්බර නැගණියට මම ප්‍රාර්ථනා කරනවා.
முடிஞ்சு
මියගිය ආත්තම්මා සීයාට පින්බර මිනිබිරියට සිහිපත් වුණා.
புறாவை
ඉතින් මිනිබිරියට අද ආත්මගේ සීයාගේ ඒ සිහිවන්නේ මතක්.
விஷயம் தெரியாமல் வந்தீங்கன்னா நீங்கள் ஒரே இடத்துல தான் சுற்றுவீங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பகுதியோடு சேர்ந்து கடைசியாக இங்கே வந்து ஜாயிண்ட் ஆகி நாங்கள் வரும்போது முதல் முதல்ல அடுத்தோம் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இல்லை ஃபோட்டோஸ்லாம் எடுக்க வேறு லெவலில் இருக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் முடிஞ்சு வெளியால பகுதி வெளியே வந்துட்டோம். இந்த வெளிப்பகுதிக்கு இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் நீங்கள் கொண்டு வர பிளாஸ்டிக் அதாவது குப்பைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போட்டுருங்க. அதுக்கேற்ற வகையில் அவங்க செய்திருக்காங்க. ஏற்கனவே துப்புரவாக இருக்கிற இடத்துலேருந்து குப்பையை போட்டுறாதீங்க. சரி, இந்த இந்த சூழ உள்ள பகுதிகள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நாம் இந்த இடத்த விட்டு விடைபெறுவோம். அதோட இந்த வீடியோ காணொலி செய்வோம். சூழ என்னங்க இருக்குது இதில் சுற்றி சாப்பாடு கடை, தேசிக்காய், அந்த என்ன சொல்கிற ஜூஸ் கடைகள், பழத்திட்ட பாருங்கள் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்னு. இப்படியே போகலாம். இங்கே ஒரு சாப்பாடு கடை இருந்தால் உள்ளே பூந்துடலாம். அந்த இருக்குது. கடைசியாக இந்த இடத்த விட்டு போகும்போது தான் பார்த்தேன், ரொம்ப அழகான பொம்மைகள் வந்து இந்த பகுதியில் வந்து விற்று கொண்டிருந்தாங்க. பொம்மைகள் மட்டுமில்லை, வீட்டுக்கு அழகுக்கு வைக்கக்கூடிய பூச்சாடிகள், அடுத்து வந்து அந்த கார்களுக்கு, அது இந்த வீட்டு வாசலில் அப்படி வைக்கக்கூடிய ஒரு சில பொட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்து வச்சுருந்தவங்க. இது கூடுதலாக வந்து பௌத்த சின்னங்கள் தான், அரச மரம், அரசையில் அப்படி தான் இருக்குது. இதோட வந்து நான் இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். இந்த காணொலி பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லி கீழே வந்து கொமெண்ட்டில் தெரிவித்து கொள்ளுங்க. அதோட வீடியோ சேனல் இன்றைக்கி தான் முதல் முறையாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சின்னத்தை வந்துருங்க. நாங்கள் இன்னொரு வீடியோ காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.